தமிழகத்தில் நடந்த முக்கியமான சில விஷயங்களை பற்றி தான் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட், காங்கிரஸ் எம்பி ஒருத்தர், தமிழகத்தை சேர்ந்த காங்கிரஸ் எம்பி ஒருத்தர் சீமானை விட ரொம்ப ரொம்ப மோசமான முறையில பேசியிருக்காரு. என்ன நடக்குது ஏது நடக்குது அப்படிங்கிறத முழுசா புரிஞ்சிக்காம தெரிஞ்சிக்காம பயங்கரமா லூஸ் டாக் விட்டுருக்காரு. அவர் அப்படி பேசினதுக்கு அப்புறமா இங்க இருக்கக்கூடிய நம்மளுடைய நெட்டிசன்கள் இவங்க எல்லாருமே ஒரு எம்பின்னு கூட அவரை பார்க்காம பயங்கரமா கலாய்ச்சிட்டு வராங்க. ஈவன் நம்மளுடைய தமிழக ஊடகங்கள் இருக்கு இல்லையா, அவங்களும் சேர்த்து கலாய்ச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதை பற்றி பார்க்க போறோம். செகண்ட், பிரபல துணிக்கடை ராம்ராஜ் இருக்கு இல்லையா, அடாதாங்க காட்டன் வேஷ்டிகள் சட்டைகள் சொல்லிட்டு அட்வர்டைஸ்மெண்ட்லாம் வருமே, அவங்க இந்த திராவிடவாதிகளை முக்கியமா பெரியாரிய பேரன்களையும் பெரியாரிய பேத்திகளையுமே பயங்கரமா வெறுப்பேத்தி விட்டுருக்காங்க.
உலகம் யாவையும் தாமுள வாக்கலும் நிலை பெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே.
Ramraj Cotton, Culture of India.
இந்த ராம்ராஜ் செய்த காரியத்தை பார்த்து இங்க இருக்கக்கூடிய அந்த திராவிடவாதிகள் இவங்க எல்லாருமே கதறு கதறு கதறிட்டு வந்துட்டு இருக்காங்க. அது என்ன ஏதுங்கிறத பார்க்க போறோம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எதிரமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது தமிழக காங்கிரஸ் எம்பி திரு ஜெயக்குமார் அவர்கள் சீமான் மாதிரியே பேசியிருந்தாருன்னு சொன்னா பாத்தீங்களா, அதை பற்றி தான் பார்க்க போறோம். சீமான் மாதிரி பேசியிருந்தாருன்னு சொல்லும் போதே நீங்க இமேஜினேஷன் பண்ணிருக்கலாம் அவர் எப்படி பேசியிருப்பாருன்ட்டு. ஆமா, அவர் அப்படிதான் பேசியிருக்காரு. ஃபர்ஸ்ட் டைம் அவர் பேசின அந்த ஒரு வீடியோவை பார்க்கும்போது எனக்கு அவர் ஒரு எம்பின்ற மாதிரியே எனக்கு தெரியல, ஏதோ ஒரு சர்ச்சு ஃபாதர் இது மாதிரி பேசிட்டு இருக்காரு அப்படி மாதிரி தான் நான் நினைச்சேன். பட் அண்ணாமலை அவர்கள் அவரு காங்கிரஸ் எம்பி, அவர் பேரு ஜெயக்குமார் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருந்தாரு. அதை பார்த்ததுக்கு அப்புறமா தான், ஓ இவர் எம்பியா, இப்படி ஒரு எம்பி நம்ம தமிழகத்துல இருக்காங்களா, அதுவும் இவர் காங்கிரஸ் எம்பியா அப்படிங்கிறதே எனக்கு தெரிஞ்சது. முதல்ல இந்த காங்கிரஸ் எம்பி, தமிழக காங்கிரஸ் எம்பி இவர் என்ன பேசியிருக்காரு அப்படிங்கிறத நீங்களே பாருங்க.
ராமர் டெம்பிள் எங்கேயோ கட்டின்னு இருக்காங்க. அதானிக்கு என்ன வேலை? அதானி பண்றதை காட்டுறீங்க, அதானி உட்காரத்தை எழுந்திருக்கிறீங்க, அதானி கும்பிடுறதை காட்டுறீங்க. மற்ற யாரும் அங்க சாமி கும்பிடலையா? அப்படி அதானி பண்ணது சரிதானா? யாருன்னா ஒரு பத்திரிகை எழுதுனாங்களா? எப்படி அதானி பண்ணா? என்ன குவாலிபிகேஷன் அதானிக்கு அந்த கோயிலை திறந்து வைக்கிறதுக்கு? Is disqualified. நான் சொல்லல, மத்துல இருக்கிற பூசாரிகள், மத்துல இருக்கிற இந்து மத தலைவர்கள் சொல்லுகின்றார்கள், அதானி இதை செய்யக்கூடாது, நாங்கள் தான் செய்ய வேண்டும்.
அதானி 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 தான் இந்த ராமர் கோயிலை ஓபன் பண்ணாரு அப்படி மாதிரி இவர் பேசிட்டு இருக்காரு. இவரு ஒரு எம்பி, தமிழக காங்கிரஸ் எம்பி. இவரை நான் இது வரைக்கும் பார்த்ததே கிடையாது. நாடாளுமன்ற தேர்தலுக்கு இன்னும் 2 மாசம் தான் இருக்கு. இந்த 4.5 வருஷமா 4.75 வருஷமா சார் என்ன பண்ணிட்டு இருந்தாரு, எங்க இருந்தாரு அப்படிங்கிறதுலாம் எதுவுமே எனக்கு தெரியாது. அவர் எந்த தொகுதி எம்பின்னு கூட எனக்கு தெரியாது. அந்த தொகுதி மக்களுக்கு இவர் என்ன செஞ்சிருக்காருன்றதும் எனக்கு தெரியாது. தேர்தல் வரப்போகுது அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக தலைவர் இப்போ வெளியே வந்திருக்காரு. வெளியே வந்துட்டு இது மாதிரிலாம் பேசிட்டு இருக்காரு. அதுவும் ராமர் கோயிலுடைய பிராண பிரதிஷ்டை பத்தி பேசிட்டு இருக்காரு. சரி, ஓகே, அதை பற்றியாச்சும் ஒழுங்கா பேசுறாரானா அதுவும் கிடையாது. ராமர் கோயிலுடைய பிராண பிரதிஷ்டை பண்ணது அதானி அப்படி மாதிரி பேசிட்டு இருக்காரு. அதானியா ராமர் கோயிலுடைய பிராண பிரதிஷ்டை பண்ணாரு? ராமர் கோயில் பிராண பிரதிஷ்டை பண்ணது அதானியா?
எப்ப பார்த்தாலும் அதானி நினைப்பாவே இருக்காங்க. இவரு இந்த 4.5 வருஷமா இந்தியால இருந்தாரா, இல்லைன்னா வெளிநாட்டுல இருந்தாரா, இல்லைன்னா வெளி கிரகத்துல இருந்தாரா அப்படிங்கிறதெல்லாம் தெரியல. ஆனா அவரு இந்தியால இல்லைன்னு மட்டும் தெளிவா தெரியுது. இந்த காங்கிரஸ்காரங்களுடைய நடவடிக்கை பாத்தீங்களா, வர வர சுத்தமா சரியே கிடையாது. இப்போ சமீபத்துல காங்கிரஸ்காரர் ஒருத்தர் வெளிப்படையா பிரிவினைவாதத்தை பேசியிருந்தாரு. இன்னொரு முறை நம்முடைய ஜோதிமணி அம்மையார் அவர்கள் இங்க இருக்கக்கூடிய இந்த தமிழக மக்களுக்கு ராமர்னா யாருன்னே தெரியாது, ராமர்லாம் கடவுளே கிடையாது, இங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த குலதெய்வ வழிபாடு தான் இருக்கே தவிர பெரிய கடவுள் வழிபாடுலாம் கிடையாது, முக்கியமா இங்க இருக்கிறவங்களுக்கு ராமர்னா யாருன்னே தெரியாது அப்படி மாதிரிலாம் பேசிட்டு வராங்க. அதுக்கப்புறம் நம்மளுடைய பப்புஜி அவர்கள், அவரு கோயில் கோயிலா சுத்திட்டு இருக்காரு, கோயில் கோயிலா சுத்திட்டு இருக்காரு, பூஜை மேல பூஜையா பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. இப்போ இந்த எம்பி, இந்த காங்கிரஸ் எம்பி என்ன சொல்றாரு, ராமர் கோயிலுடைய பிராண பிரதிஷ்டை பண்ணது அதானின்னு சொல்லிட்டு சுத்திட்டு வராரு. யாராச்சும் ஒருத்தர் அப்படி இருந்தா பரவாயில்ல, இந்த கட்சியில இருக்கக்கூடிய எல்லாருமே அப்படி இருந்தாங்கன்னா நாங்க என்னத்த சொல்றது சொல்லுங்க. இவங்கள சொல்லி தப்பே கிடையாதுங்க, இவங்கள சொல்லி தப்பே கிடையாது. இவங்களுக்கெல்லாம் ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சாங்க பாத்தீங்களா மக்கள், அவங்கள சொல்லணும். இது வரைக்கும் இந்த காங்கிரஸ்காரங்க உருப்படியா ஏதாச்சும் பண்ணியிருக்காங்களா? இல்லைன்னா அவங்க தொகுதி மக்களுக்காச்சும் உருப்படியா ஏதாச்சும் செஞ்சு கொடுத்துருக்காங்களா? அந்த தொகுதி மக்களுக்கு தேவையான விஷயங்கள் ஏதாச்சும் செஞ்சு கொடுத்துருக்காங்களா? இல்ல, இது வரைக்கும் அவங்க பெருசா எதுவும் செஞ்சதே கிடையாது. ஆனா ஒருத்தவங்க மேல அவதூறு பரப்பணும், ஒருத்தவங்க மேல பொய்யான குற்றச்சாட்டுகள் எடுத்து வைக்கணும், பொய்யான விஷயங்கள் செய்யணும் அப்படின்னா போதும், ஓடோடி வந்துருவாங்க. வந்தது மட்டும் இல்லாம இது மாதிரிலாம் பேசிட்டு அசிங்கப்பட்டு நிப்பாங்க. இவரு ஒரு எம்பின்னு கூட பார்க்காம சோசியல் மீடியால அவ்வளோ பேர் பங்கமா கலாய்ச்சிட்டு வராங்க. தமிழக ஊடகங்கள், நம்ம தமிழக ஊடகங்கள் கூட இவரை கலாய்ச்சிட்டு வராங்க. எதுக்கு வாய விடணும், எதுக்கு இப்படி அசிங்கப்பட்டு நிக்கணும்? அடுத்ததாக ராம்ராஜ் செய்த தரமான சம்பவத்தை பார்க்கலாம். ராம்ராஜ் அவங்களுடைய அட்வர்டைஸ்மெண்ட் இந்த முறை கொடுக்கும்போது ராமர் கோயில் பற்றின விஷயங்கள்லாம் சொல்லி ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் ஒன்று கொடுத்திருந்தாங்க. இதை மாதிரியான ஒரு ஆடை எல்லா பேப்பர்லுமே அவங்க பப்ளிஷ் பண்ணியிருந்தாங்க. அண்ட் ஆல்சோ ராம்ராஜனுடைய அபிஷியல் ட்விட்டர் பக்கம் இருக்கு இல்லையா, அதுல இதை மாதிரியான வீடியோஸும் போட்டிருந்தாங்க.
அயோத்தியில் ராமராஜ்யம் உதயமாகும் ராமராலயம். வரலாற்று சிறப்புமிக்க இந்த கலாச்சார நிகழ்வை வரவேற்கும் ராம்ராஜ் காட்டன், இந்தியாவின் கலாச்சாரம்.
உலகம் யாவையும் தாமுள வாக்கலும் நிலை பெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே.
Ramraj Cotton, Culture of India.
இதெல்லாம் பார்த்தா நம்முடைய திராவிடவாதிகளுக்கு பயங்கரமா எரிய ஆரம்பிச்சிருச்சு. முக்கியமா பெரியாரைய பேரன்கள், பெரியாரைய பேத்திகள் இவங்க எல்லாருக்குமே திகு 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 திகுன்னு எரிய ஆரம்பிச்சிருச்சு. ராமராஜா போட்டு கண்ட மேனிக்கு திட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த ராமராஜா நாம பாய்காட் பண்ணணும், இந்த ராம்ராஜ் எப்படி ராமர் கோயில் பற்றின விளம்பரங்கள்லாம் போடலாம், நாம இதுக்கப்புறமா ராம்ராஜ்ல துணியே எடுக்க கூடாது, அவ்வளவுதான், இதுக்கப்புறம் ராம்ராஜ் காலி ஆயிடும், இதுக்கப்புறம் யாருமே ராம்ராஜ்ல துணியே எடுக்க மாட்டாங்க அப்படி மாதிரிலாம் சொல்லி கதறு கதறுன்னு கதறிட்டு வரானுங்க. அது மட்டுமா, இவங்க எப்பவுமே ஒரு வார்த்தையை சொல்லுவாங்களே சங்கின்னுட்டு, அந்த சங்கி பட்டத்தை ராம்ராஜுக்கும் வச்சுட்டானுங்க. இதுக்கப்புறமா ராம்ராஜ் சங்கி, அவங்க கிட்ட யாரும் போகாதீங்க அப்படி மாதிரிலாம் பேசி வரானுங்க. அடை தற்கொலை ஊபிஸ்களா, அந்த பிராண்டோட பேர் என்ன?
ராம்ராஜ் அந்த பேர்லயே ராமராஜ்யம் இருக்கு. இது கூட தெரியாம இது கூட புரியாம இப்படி லூசுத்தனமா பேசிட்டு வரீங்களே, உங்களுக்கு எல்லாம் மூளை இருக்காடா? அண்ட் ராம்ராஜ் ஒன்னும் உங்களை மாதிரி கிடையாது. ராம்ராஜ் கிறிஸ்துவ பண்டிகைகளுக்கும் வாழ்த்து சொல்லுவாங்க, இஸ்லாமியர்களுடைய பண்டிகைகளுக்கும் வாழ்த்து சொல்லுவாங்க. அதே மாதிரிதான் ராமர் கோயிலுடைய கும்பாபிஷேகம் நடந்திருக்கு, அதுக்கு வாழ்த்து சொல்லும் விதமாக இத மாதிரியான ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. கிறிஸ்துவ இஸ்லாமிய பண்டிகைகளுக்கு ராம்ராஜ் வாழ்த்து சொல்லும் போது இவனுங்களுக்கெல்லாம் இனிச்சுது. இதே ராம்ராஜ் இப்போ இந்த ராமர் கோயில் விவகாரம் பற்றி ஒரு ஆடு கொடுக்கும்பொழுது இவனுங்களுக்கு கசக்குதா? நீங்களே இப்ப புரிஞ்சுக்கோங்க மக்களே, இவனுங்க மத வெறியர்களா இல்லைன்னா நாங்க மத வெறியர்களா? நீங்களே புரிஞ்சுக்கோங்க. இவ்வளவுதான் இவனுங்க தற்கூரித்தனமா பேசுவானுங்க, தற்கூரித்தனமா எதிர்ப்பு தெரிவிப்பானுங்க, தற்கூரித்தனமா என்ன ஏதுன்றதை புரிஞ்சிக்காம லூசுத்தனமா பேசுவானுங்க. எனக்கு ஒரு விஷயம் மட்டும் புரிய மாட்டேங்குது, இந்துக்கள்னாலும் இந்துக்களுடைய பண்டிகைனாலும் எதுக்கு இவனுங்க இவ்வளவு வன்மத்தை கொட்டுறானுங்கன்னு தெரியல. கிறிஸ்துவ இஸ்லாமிய பண்டிகைகள் வரும்போது இவனுங்க மூடிட்டு இருக்கானுங்க, ஆனா இந்து பண்டிகைகள் வரும்போது மட்டும் இவனுங்க ஏன் இது மாதிரிலாம் வன்மத்தை கொட்டுறானுங்கன்னு தான் புரிய மாட்டேங்குது. மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நான் ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.